விரைவில் இந்தியா சொந்தமாக விண்வெளிக்கு மனிதர்களை அனுப்ப இருக்கிறது. இந்நிலையில் அவர்களின் பாதுகாப்புக்காக EOS-8 செயற்கைக்கோளுடன் SSLV D3 rocket இன்று விண்ணில் வெற்றிகரமாக ஏவப்பட்டிருக்கிறது. மனிதர்களை விண்வெளிக்கு அனுப்புவது என்பது உலக சாதனைதான். ஆனால் அதைவிட முக்கியமாக இது சாமானிய மக்களுக்கும் அறிவியல் மீதான ஈர்ப்பை அதிகரிக்கும். காலங்காலமாக விண்வெளி பயணங்கள் நடந்து கொண்டுதான் இருக்கின்றன. ஆனால் இந்திய வம்சாவளியை சேர்ந்த சுனிதா வில்லியம்ஸ் உள்ளிட்டோர் விண்வெளி பயணங்களை மேற்கொள்ளும் போது இந்தியாவில் அது பேசுபொருளாக மாறுகிறது. இப்படி இருக்கையில் சொந்த முயற்சியாக ISRO சார்பில் மனிதர்களை விண்வெளிக்கு அனுப்பும் பணிகள் தீவிரமாக நடைபெற்று வருகின்றன. அடுத்த ஆண்டு இந்தியாவிலிருந்து 4 வீரர்கள் விண்வெளிக்கு பறப்பார்கள் என்று ISRO கூறியிருக்கிறது. ஏற்கனவே இந்தியாவைச் சேர்ந்தவர்கள் விண்வெளிக்கு பயணித்திருக்கிறார்கள். கடந்த 1982ஆம் ஆண்டு ரஷ்யா சல்யூட் 7 எனும் விண்கலத்தை ஏவியிருந்தது. அதற்கு மூன்றாம் தர நாடுகளிலிருந்து விண்வெளி வீரர்கள் அனுப்பி வைக்கப்பட்டார்கள். அப்படியாக இந்தியாவிலிருந்து விமானப்படையின் போர் விமானி ராகேஷ் சர்மா 1984ஆம் ஆண்டு ஏப்ரல் மாதம் ரஷ்யாவிலிருந்து அனுப்பி வைக்கப்பட்டார். இன்று வரை இந்தியா சார்பில் விண்வெளிக்கு பறந்த ஒரே இந்தியர் இவர்தான். கல்பனா சாவ்லா மற்றும் சுனிதா வில்லியம்ஸ் உள்ளிட்டோர் விண்வெளிக்கு பறந்திருந்தாலும் அவர்கள் இந்திய வம்சாவளியினராகவும் அமெரிக்காவுக்குமாக விண்வெளிக்கு பறந்தவர்களாகவும் பார்க்கப்படுகின்றனர். இப்படி இருக்கையில் ராகேஷ் சர்மாவுக்கு அடுத்து இந்தியாவுக்காக விண்வெளியில் இந்தியர்கள் 4 பேர் ககன்யான் திட்டத்தின் மூலம் பறக்க இருப்பது பெரும் எதிர்பார்ப்பை ஏற்படுத்தியுள்ளது. இந்நிலையில் இந்த பயணத்தின் போது விண்வெளி வீரர்களின் பாதுகாப்பை மேலும் பலப்படுத்தும் நோக்கில் பிரத்யேக செயற்கைக்கோளை இன்று ISRO விண்ணில் ஏவியுள்ளது. இன்று காலை 9:17 மணியளவில் ஸ்ரீஹரிகோட்டாவிலிருந்து விண்வெளிக்கு SSLV rocket மூலம் இந்த செயற்கைக்கோள் விண்ணில் ஏவப்பட்டிருக்கிறது. இதற்கு முன்னர் 2 முறை இந்த ராக்கெட்கள் ஏவப்பட்டிருக்கின்றன. இதில் ஒரு முறை தோல்வி ஏற்பட்டிருக்கிறது. 2 முறை மட்டுமே மிஷன் வெற்றியடைந்திருக்கிறது. அந்த வகையில் SSLVக்கு இது மூன்றாவது பயணமாகும். இருப்பினும் இந்த முறை தோல்வி ஏற்படாமல் இருக்க 21 புதிய தொழில்நுட்பங்களை ராக்கெட்டில் ISRO கொண்டு வந்திருக்கிறது. இந்த ராக்கெட் சென்னையை சேர்ந்த ஸ்பேஸ் ஸ்டார்ட் அப் நிறுவனத்தின் SRO demo சாட்டையும் 175 கிலோ எடையுள்ள EOS-8 செயற்கைக்கோளையும் விண்ணுக்கு கொண்டு செல்கிறது. இதில் EOS-8 செயற்கைக்கோளின் பணிகள் மிகவும் முக்கியமானதாகும். அதாவது இந்த செயற்கைக்கோளில் புற ஊதா கதிர்களை அளவிட்டு ஆய்வு செய்யும் கருவி இருக்கிறது. விண்வெளியில் புற ஊதா கதிர்களின் தாக்கம் அதிகம். எனவே இது விண்வெளிக்கு செல்லும் ககன்யான் வீரர்களின் உயிருக்கு பாதிப்பை ஏற்படுத்திவிடக் கூடாது. எனவேதான் முன்னெச்சரிக்கையாக இந்த செயற்கைக்கோளை ISRO அனுப்புகிறது. இந்த செயற்கைக்கோளின் ஆய்வுகளின் அடிப்படையில் ககன்யான் வீரர்களின் பாதுகாப்பு மேம்படுத்தப்படும் என்பது குறிப்பிடத்தக்கது.
6, 5, 4, 3, 2, 1, 0. Plus 5 seconds.
Superb liftoff of SSLV D3 EOS-08 mission. Sleek rocket searing through the skies.
जी हाँ, यह सफलतापूर्वक उत्थापन SSLV D3 launch vehicle का।
Plus 20 seconds.